மீனம் ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அது குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. சரியா? ஆனால் அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்குதார். அப்போ 10ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் 10ஆம் இடத்தை எந்த ஒரு அசுப கிரகமும் பார்க்கப்படவில்லை. சனி பார்க்கல, ராகு கேதுக்கள் அங்கே இல்லை, செவ்வாயினுடைய தொடர்பு இல்லை. அப்போ 10ஆம் இடத்தை எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அப்போ வேலை நன்றாகத்தான் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் உங்களுடைய ராசியை 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் இணைவு பெறக்கூடிய ஒரு மாதம். அப்போ நீங்க தவறான முடிவுக்கு நீங்க போயிடக்கூடாது. என்ன தவறான முடிவு? அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு மட்டும் திடீரென்று வேலையை விட்டுவிடக்கூடாது. ஏன்னா ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு வேலை இல்லை, எனக்கு வேலையை அப்ளை பண்ணியிருக்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வேலை மாற்றங்கள் என்பது நன்றாகவே இருக்கக்கூடிய தன்மைத்தான். ஆனால் என்ன கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுட்டு தேடக்கூடாது. இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஏழரை சனியில் விரய சனி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கார். தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. ஏதாவது ஒரு ரூபத்தில் தனம் என்பது உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. ஆனால் தனஸ்தானாதிபதி எங்க இருக்கார்? 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ பணம் வருகிறது, அதற்கு தகுந்த மாதிரி செலவும் உங்களுக்கு ஆகிறது. அங்க சுக்கிரன் இருக்கிறதுனால சுப விரயங்களை செய்து கொள்வது சிறப்பு. என்ன மாதிரி சுப விரயங்கள்? ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் மாற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தவர்கள் அந்த வேலையை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா மற்றவர்கள் கேட்கிறார்கள், எனக்கு பணம் கொடுங்க, நான் ஏதாவது ஒன்று செய்கிறேன், ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பணத்தை திருப்பி தரேன். ஸோ இந்த மாதிரியான வாக்குறுதிகளை நம்பி பணத்தை கொடுத்துட்டு பின்னாடி கஷ்டப்படக்கூடிய தன்மைக்கு ஆட்படாதீர்கள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். கூட சூரியன் ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகை என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனும் அங்கே உட்கார்ந்திருக்கு. ஆனால் இந்த பங்குனி மாதம் 18ஆம் தேதி அன்று, அதாவது மார்ச் மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவானும் அங்கு கூட வந்து உட்கார்றார். சுக்கிரன் 8க்குரியவன், அட்டமாதிபதி. ஸோ 6க்குரியவனும் 8க்குரியவனும் இணைவு பெற்று உங்க ராகுவோடு சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய குழப்பத்தை கொடுக்கும், எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுகளை கொடுக்கும். உடல்நலத்திலும் சின்ன சின்ன ஏதாவது ஒரு தொந்தரவுகள், ஹீட்டு, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ அதை நீங்கள் இது பண்ணிக்கிங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் புதிய விஷயத்தை நீங்கள் செய்யும் போது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்படணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இங்கே ராகு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷத்தன்மை கொடுக்கக்கூடிய அந்த ராகு உங்கள் தலை மூளையிலேயே உட்கார்ந்துருக்காருங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 3ஆம் இடத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாத தொடக்கத்தில் சந்திரன் 5க்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற என்ன ஓட்டங்களும் உங்களுக்கு இருக்கும். எதனாலும் பார்த்துக்கலாம், எதனாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களையும் உங்களுக்கு கொடுக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன்னா, இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அந்த சுக்கிர பகவான் 3க்கும் 8க்குரியவன். அவரும் போய் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து உச்ச பலத்தோடு தான் இருக்கார். அப்போ என்ன காசு பணத்தை தரும், ஆனால் அதே சமயத்தில் மனம் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல் இருப்பதும் உங்களுக்கு சால சிறந்தது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தருமா அப்படின்னா நிச்சயமா குருவோட புதன் பகவான் இணைய போகிறார். எப்போ? இந்த பங்குனி மாதம் 13ஆம் தேதி, மார்ச் 26ஆம் தேதி குருவும் புதனும் இணைந்து அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள் திறம்பட இருக்கக்கூடிய அமைப்பு. என்ன படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள். ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீல் படிக்கணும், ஒரு சிஏ படிக்கணும். ஸோ இந்த மாதிரி என்ன என்ன ஓட்டங்கள் உங்கள் மனதில் இருக்கிறதோ அந்த எண்ணங்கள் சக்ஸஸ் ஆகக்கூடிய வகையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 6ஆம் இடத்தை, அதாவது ரணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடன் நோய் எதிர்ப்பு பகை என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவானும் செவ்வாயும் பார்க்குறாங்க, குருவும் பார்க்கறதுனால தேவையில்லாத கடன்களை தவிர்த்து விடுவதும் எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அந்த எதிர்ப்பு வந்தால் அதை விலகிச் செல்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இல்லைன்னா என்ன ஆகும்? எதிர்ப்பு உருவாகும், அதை ஃபேஸ் பண்ணுவீங்க, அதற்கப்புறம் ஜெயிப்பீங்க. ஒரு வலியையும் வேதனையும் கொடுக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால திருமண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் கேது, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். ஏன்னா பாம்புங்கிறது கொத்தக்கூடிய தன்மை அல்லவா? அப்போ தேவையில்லாத விஷயங்கள் உங்களுக்குள்ள பிரச்சனை வருது இல்லையோ, மூன்றாம் நபர்கள் மூலமாக ஏதாவது ஒரு மன சங்கடங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதில் நீங்கள் கவனத்துடன் இருக்கணும். கூட்டு தொழில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு நடந்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது வலிவேதனை, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம். அப்போ ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். என்ன அதிர்ஷ்ட வாய்ப்பு? திடீர் வேலை போயிருச்சு, திடீரென்று வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு திடீரென்று இடமாற்றம் நடக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு எதிர்பார்க்காத விதத்தில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இப்படி ஏதாவது ஒரு எதிர்பாராத விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு வேலை தேடுகிறீர்கள் அப்படின்னா, வேலை இல்லை, ஒரு வேலை தேடுகிற, எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் உங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்காது. நீங்கள் வெளியில் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடம் என்பது வெளியில் உங்களுக்கு நிச்சயமாக அனுப்பி வைக்கும். அப்போது அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும். ஸோ வெளி ஸ்டேட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது அதாவது இடமாற்றம் பண்ணாலே அதர் ஸ்டேட்டில். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே சக்ஸஸ் அடையக்கூடிய தன்மையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என 9க்குரியவன் 12ஆம் இடத்தில் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனாலும் சூரியன் ராகுவோடு இணைந்து இருக்கின்ற காரணத்தால் தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. 11க்குரியவன் தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறதுனால லாபங்களும் கிடைக்கும், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் உருவாகுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லாட்ரி, இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலர் அந்த சனி பகவான் குருவை பார்க்கறதுனால ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய தன்மை, யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மை, கோயில்களுக்கு, புனித கோயில்களுக்கு செல்லக்கூடிய தன்மை, ஒரு சிலர் கோயில் கட்டுவதற்கு உதவக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விரயஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உச்சபலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டின வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ஜென்ம ராசியிலேயே ராகு இருக்கின்ற காரணத்தால், அதே சமயத்தில் 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டு செல்வது உங்களுக்கு சிறப்பு. அதே சமயத்தில் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் இந்த மீனராசினருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவேன் இந்த மாதத்தில்.